ஐயா மாறி அடிபட்டது காலைல பரவாயில்லையா? சே, வேலைக்கு போற நேரமா இப்படி வரணும். நமக்கு நல்ல கண்ணு விழுந்துருச்சு. இந்த கொடைக்கானல் கொடைக்கானல் போயிட்டு வந்தோம் பத்தியா? இந்த ஊர்ல எவ பக்கத்து ஊர் தாண்டி போயிருப்பா, நம்ம கொடைக்கானல் வர போயிட்டு வந்திருக்கோம். அதான் கண்ணு விழுந்துருச்சு. நல்லா சுத்தி போட சொல்லணும்.
ஆமா பத்தா, கால்ல தானே லேசா அடிபட்டுருச்சு, சரியா போச்சு. சரி ஆமா, நீ சொன்னாப்ல கண் திருஷ்டியா?
நல்லா சுத்தி போடு காமாட்சி, பிள்ளைகளுக்கு கண் பேர் விழுந்திருக்கு. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, கொல்லி கண்ணு, முண்டை கண்ணு, எல்லா கண்ணும் என் பிள்ளைகளை விட்டு முறிஞ்சு போகட்டு. அம்மா எனக்கும் சுத்துங்க, எனக்கும் கண்ணு விழுந்திருக்கும்ல, காலேஜுக்கெல்லாம் போயிட்டு வரேன்.
ஆமாமா, காலேஜ்ல ஒவ்வொரு நாளும் போய் கிண்ண சாதனை படைச்சுக்கிட்டு வாரா, அவளுக்கும் வைங்க. கொடுங்கம்மா, நான் ஊத்திக்கிட்டு வரேன்.
இல்லையா வேணாம், நானே ஊத்திக்கிறேன். அந்தா உள்ள வெண்ணி வச்சிருக்கேன். துளசி ஓராளா குளிங்க, ரெண்டு நாளா ஆஸ்பத்திரியில இருந்தது இல்ல. சரிங்க அத்தை.
உள்ள போங்க, நான் சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வரேன்.
போச்சரவனா வீட்டுக்குள்ள சாப்பாடு வாங்கலாம். முத வீட்டுக்குள்ள வந்து எல்லாம் வச்சுக்கிட்டு காலை கையை கழுவிக்கிட்டு அதுக்கப்புறமா போ. பாரியா, ஒரு நாள் கூட அவன் கீழே வந்து நான் பார்த்ததில்ல. பைக் ஓட்டுவான், எம்பிட்டு வருஷமா ஓட்டிட்டு இருக்கான். எனக்கு இப்படி ஆயிடுச்சு பாரு.
ஆமா, என்ன செய்ய, இல்ல நம்ம கையில என்ன இருக்கு, விழணுமும் விதி, விழுந்துட்டான், வேற ஒண்ணும் இல்ல. சரி, குலதெய்வம் கோயில்ல போய் எல்லாரும் போய் ஒரு நாள் பொங்க வச்சுட்டு வருவோம். கல்யாணம் கழிஞ்சும் போல இல்ல, அதனால கூட இருக்கலாம். அப்பத்தா சொல்லுதுன்ட்டு எதுவும் நினைக்காத. அண்ணனுக்கு காலில் ஒன்றும் அடிபடல. இங்க இருந்தா நீ போனாம்ல, பைக்ல லாரிக்காரன் எவனோ தட்டிட்டான், அதுல தூக்கி அடிச்சிருச்சு. வேற ஒரு ஆளு தான் ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்தாரு. அது தலையில என்னமோ நம்ம கும்பிட்ட தெய்வமோ என்னமோ தெரியல, நம்ம தலையில லேசா தான் அடிபட்டு இருந்துச்சு. நல்லா ஒன்றும் இதாகல, கொஞ்சம் ரத்தம் தான் போயிருச்சு. அதுக்கும் என் ரத்தத்தை கொடுத்து உள்ள ஏத்தியாச்சு. அதனால இன்னும் அண்ணனுக்கு ஒன்றும் செய்யாது. உன்கிட்ட சொன்னா வயசானவங்க இல்ல, உனக்கு தாங்க முடியாது, எங்களாலே தாங்க முடியல. அதான் அண்ணனுக்கு லேசா காலில் அடிபட்டுச்சுன்னு சொன்னேன். என்ன?
என்ன சரவணா சொல்லுத? அப்படியா? லாரிக்காரன் அடிச்சிட்டான். ஐயோ, என்ன பைக்ல லேசா கீழே விழுந்துட்டான்ல சொன்னாங்க எல்லாரும். ஐயோ நல்ல வேலை நீ சொன்னாப்ல நம்ம கும்பிட்ட தெய்வம் தான் பிள்ளைய கொண்டு போய் சேர்த்திருக்கு. மாமா காப்பி எதுவும் கொண்டு வரட்டுமா? நான் போடுறேன் ஜோசி, இந்த பக்கத்துல பால் இருக்கா என்னன்னு கேட்டு பாக்குதேன். நீ போ, முத குளிச்சுக்கிட்டு வா. என்ன? சரிங்க அத்தை, நான் குளிச்சுட்டு வரேன் இப்போ.
ஆமா, திருச்செந்தூருக்கு எல்லாரும் போயிட்டு வருவோமாமா. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட கோயில் வரேன்னு நினைச்சிருந்தேன். போக முடியலையா, அடி வேற பட்டுருச்சு. மனசுக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குமா. நல்லா போயிட்டு வருவோமா?
வேண்டாயா, எதுக்கு போலாம். நம்ம குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போகணும்னு நினைச்சுதான் இருக்கு. இப்பதானே உனக்கு உடம்பு முடியாம சரியாயிருக்கு. அது இல்லாம கொடைக்கானல் கிடைக்கான போயிருக்கு. பணம் காசு இல்ல கையில. எங்கிட்டும் வெளியே போனா பணம் இல்லாம வெளியே இறங்க முடியுமா ஐயா?
என்னம்மா கோயிலுக்கு தானே கேக்குறேன், அதெல்லாம் ஒண்ணும் துட்டாகாது. உம் சாப்பாட்டுக்கு நீங்க எல்லாம் புளியோதரை பொங்கல் அப்படின்னு கட்டிருங்க. ராத்திரிக்கு பா காலையிலக்கு எல்லாம் பஸ் சார்ஜ் தானே, பாத்துக்கலாம். இந்த இந்த அண்ணே சேகரன் சொன்னா அந்த கார் கிடக்குது, டீசல் மட்டும் போட்டா போதும், போயிட்டு வந்துடலாம்.
அதுக்கு இல்லையா, கோயிலுக்கு தான் கேக்குத. இதெல்லாம் நம்ம உடம்பு சௌரியம் பார்க்கணும், வீட்டு சௌரியம்லாம் பார்க்கணும்ல ஐயா. பொசுக்குண்டு கிளம்பி போக முடியுமா?
அதெல்லாம் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு ஒண்ணும் இல்ல. ஏதோ கீழே லேசா விழுந்ததுல ஒரு தலை சுத்தினாப்புல இருக்கு அம்புட்டுதான். அது இன்னைக்கு ஃபுல்லா ஓய்வு எடுத்தா சரியா போகும். எல்லாரும் கோயிலுக்கு போவோமா? திருச்செந்தூர் போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம். என்ன நான் சொல்லுது? துளசி, கோயிலுக்கு போமா?
ஆ சரிங்க, அத்தைட்டையும் கேட்டுக்கிடுங்க. சரி, கோயிலுக்கு போறது நல்ல விஷயம்தான். நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் கோயிலுக்கும் போகல, உள்ளூர்ல இருக்கிற கோயிலுக்கே போகல. சரிங்க போகலாம். நான் அப்ப குளிச்சுட்டு வரேன் அத்தை. மாரி என்னப்பா ஏன் இப்படி இருக்குதா ஒரு மாதிரி? ஒண்ணும் இல்ல, எல்லாம் சரியா போச்சு. ஏதோ தலைக்கு வந்து தலைப்பாகையோடி போகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் சரியா போச்சு, வருத்தப்படாத.
இல்லம்மா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. நம்ம குடும்பத்திலே யாரும் படிக்கல, என்னைய தான் படிக்க வச்சு கஷ்டப்பட்டு அந்த கஷ்டப்பட்ட படிப்புக்காகவாது நீ கவர்மெண்ட் வேலை ஏதோ கடவுளா கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு ஆசையோடி போனேன். இப்படி ஆயிடுச்சேம்மா. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா. கவர்மெண்ட் வேலைங்கிறது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் கனவு. எனக்கு இன்டர்வியூ வீடு தேடி வந்திருக்கு, நானே எதிர்பார்க்கல, கிடைக்காம போயிடுச்சேம்மா. ரொம்ப வருத்தமா இருக்குமா எனக்கு.
சரி விடு மாரி, இது இல்லாட்டா என்ன, இதோட பெரிய வேலையா உனக்கு கிடைக்குமா இருக்கும். அதான் இது தட்டி போயிருச்சு. கவலைப்படாத விடுப்பா விடு. உனக்கு உனக்கு இருக்க அறிவுக்கும் திறமைக்கும் நல்ல வேலையா கிடைக்கும். ஏன் நம்ம தொழிலே இருந்து சாதிக்கலாம், கவலைப்படாத.
இல்லம்மா, நீங்க கஷ்டப்பட்டு கடன் வாங்கி என்னை எப்படி தூரம் படிக்க வச்சீங்க. அதுக்கு நல்லபடியா வேலை கிடைச்சிட்டேன். ரொம்ப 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 சந்தோஷப்பட்டேம்மா. தங்கச்சி எல்லாம் நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், நல்லபடியா இந்த வீடு இடிச்சு பெருசா கட்டணும் அப்படி இப்படின்ட்டு என்னெல்லாமோ கனவு கண்டேன். என் கனவெல்லாம் போச்சேம்மா.
அட மாறி விடியா, இதோட நல்ல வேலையா கிடைக்கும். இப்படியே நீ நினைச்சுக்கியேன். இந்தா இந்த கார்டு வந்து போனேன்ல, வேலையில எதுவும் கொஸ்டின் கேட்டா பதில் சொல்ல முடியல, அதுல ஃபெயிலா போயிட்டா என்ன செய்வ அப்படி நினைச்சுக்க. என்ன நம்ம அங்க போய் அதுல கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தோத்துட்டோம் அப்படின்ட்டு நினைச்சுக்க. நீ ஏன் அது கைக்கு வந்தது எட்டாத கனியா ஆயிடுச்சுன்னு நினைக்கிற? அப்படி நினைக்காத. என்ன இதை விட நல்ல இதா உனக்கு அமையும், கவலைப்படாத ஐயா. உனக்கு கல்யாணம் நம்ம பார்க்கவா செஞ்சோம், திடீர்னு கடவுளா நல்ல வரனை உனக்கு அமைச்சு தரல. அதே மாதிரி நீ படிச்ச படிப்புக்கேத்த வேலை கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உன்னைய தேடி வரும். என்ன
என்னனே என்ன என்ன
இல்லையா, வேலைக்கு ஏதோ காடு வந்துச்சுல்ல, வேலைக்கு ஏற முடியலையே அப்படி இப்படின்ட்டு வருத்தப்படுதான். அதான் கவலைப்படாத ஐயா, இதை விட நல்ல வேலையா உனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அட என்னனே நீ இதுக்கா போய் கவலைப்பட்டுட்டு இருக்க? போன எங்கிட்டு நமக்கு என்ன வேலை தொழில் இல்லாம இருக்கும்? இந்த வேலையை நம்பி நம்ம மட்டும் நாள் உட்காந்துருந்தோம். இல்ல இல்ல, நமக்கு கை கால் இருக்கு, கடவுள் கொடுத்த கை காலு, ஆரோக்கியம் இருக்கு, வேற என்ன நம்ம வயல் இருக்கு. அதை விட்டா வேற என்ன தொழில்னே வேணும்? நீ வேற போட்டு இதுக்கெல்லாம் கவலைப்படாத. அம்மா சொன்ன மாதிரி நீ படிச்ச படிப்புக்கு ஏத்த நல்ல வேலையை உனக்கு கிடைக்கும். இந்த வேலை உன் தகுதிக்கு ஏத்த வேலையா இல்ல அம்புட்டுதான் அப்படி நினைச்சுக்க.
அது மட்டும் இல்லப்பா, திருச்செந்தூர் போகணும்னு சொல்லுதான். அங்கிட்டு வர போக முடியுமா? உடம்பு சரியில்லையே, இப்பதானே எல்லா இடமும் போயிட்டு வந்திருக்குன்னா கேட்க மாட்டேங்க.
ஹை ஜாலி ஜாலி, அடுத்த டூரா? அப்பா போவனே ப்ளீஸ்னே, வீட்லயே இருந்து போர் அடிக்கி. ஜாலி திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். நானும் போனதே இல்ல. அங்க கடல்லாம் இருக்கான், குளிக்கலாம் செய்யலாமாமே, நல்லா இருக்குனே, போயிட்டு வருவானே.
இது என்ன இப்படி வளர்ந்துகிட்டு இருக்குது? வீட்டுல உள்ள கஷ்டம் நஷ்டம் கொஞ்சமும் இதுக்கு தெரிய மாட்டேங்கி. பாரு, ஊர்லயே சுத்தணும்னா என்ன சந்தோஷம். சும்மா இருடா, சின்ன புள்ள விடு. இம்புட்டு நாளா வீட்லயே போட்டு அடைச்சாச்சு, இனியாவது எங்கிட்டாவது கூட்டு போயிட்டு வருவோம். என்ன என்ன சரவணா, நான் முன்னாடியே நினைச்சேன் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா திருச்செந்தூருக்கு போயிட்டு வரணும்ட்டு. போயிட்டு வருமாடா? சரிண்ணே, அதுக்கு என்ன, நல்லபடியா போயிட்டு வந்துருவோம். என்ன இப்படி சிரிச்சமானி ஈரி, என்ன நடந்ததெல்லாம் போட்டு இனி நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிடுவோம். என்ன ஏனே அப்போ அம்மாட்ட சொல்லி சாப்பாடு கெட்டு சோறெல்லாம் பண்ணிடுவோம். ஆஹ் பஸ்ல கிடந்து அங்கிட்டு இங்கிட்டு அலைய முடியாது. ஏன்னா இப்பதான் உனக்கு உடம்பு முடியாம உட்காந்துருக்க, இப்பதான் தேறி வரும். இந்த நேரம் நமக்கு வந்து அலைய முடியாது. அதனால சேகரன் சொல்லி கார் இருக்குல்ல, பெட்ரோலை போட்டா ஆளுக்கு பிரச்சனை இல்லை, யாருனாலும் ஓட்டிக்கலாம். சரிடா, அப்போ நாளை இல்ல நாளைக்குள்ள போயிடலாம். என்ன நமக்கு தெரிஞ்ச அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்கள பிடிச்ச ரெண்டு பேரும் போட்டா வண்டி ஓட்டிக்கலாம், போயிட்டு அப்படி வருவோம்.
ஹை ஜாலி, அப்பா இப்படி மாசத்துக்கு ஒரு டூர் வந்தா எம்புட்டு சந்தோஷமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமே. நான் எப்பவுமே துணிமணி எல்லாம் எடுத்து வைக்கிறேன். கோயில்னால கண்டிப்பா சாரி போதும். முறைக்காதனே.
இதுகளுக்கு ஒரு வேலை இல்லை போல. இந்த மாநாடு போட்டுச்சுல, யாரையாவது பத்தி எப்பவும் குறை பேசிக்கிட்டே இருக்கணும். சரி, என்னதான் பேசுதுங்க, கண்டிப்பா நம்ம வீட்டு பாடாதான் இருக்கும். முத இந்த மீனாக்காக்கு ரெண்டு கொடுக்கணும். சும்மா ஏதாவது அப்பத்தாட்டையோ இல்ல அம்மாட்டையோ ஏதாவது ஏச்சி விட்டுக்கிட்டு குடும்பம் நல்லா இருக்க வேணாம். இப்படி ஏச்சி விட்டா குடும்பம் என்னத்துக்கு ஆகுது? ஏதோ அண்ணி நல்லவங்களா இருக்க போய் இருக்காங்க. இதே வேற எந்த இடத்துல யார் யாரும் இருந்தாங்கன்னா அதை இதையும் சொன்னா வீடுல சண்டையில வந்து விடியும். இந்த வந்துட்டு உங்களுக்கு.
சத்தியமாயம்மா இம்புட்டு தான் ஆச்சு. இந்த மாதிரி பையன் ஒரு நாள் கீழே விழுந்திருப்பானா, எடுத்திருப்பானா? சிரிச்ச முகத்தோடி நினைப்பான். இந்த புள்ளைய கட்டிட்டு வந்த நேரமோ என்னமோ கீழே சாச்சிச்சுல்ல. ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சேன். அப்புறம் நம்ம எதுவும் சொன்னா அவங்களுக்கு கோவம் வந்துரும்ல. ஒரு வீட்டு மருமோட நம்ம அப்படி இப்படின்னு சொல்லலாமா? அதான் ஒன்னும் சொல்லல. மனசுல இப்படிதான் நினைச்சேன். நம்மகிட்ட நல்லா தானே இருந்தாங்க, திடீர்னு இந்த பையனை இப்படி சரிச்சிருச்சே அப்படின்ட்டு. இந்த புள்ளைக்கும் மாரிக்கும் பொருத்தம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணிருப்பீங்க. வந்து ரெண்டு மாசம் கூட இருக்காத, இந்த பையனை எப்படி பறக்க போட்டுருச்சு? அப்படியெல்லாம் இல்லக்கா, நல்ல புள்ள, நம்ம அப்படியெல்லாம் குறை சொல்லக்கூடாது. நம்ம நேரமும் என்னமோ, நேரமெல்லாம் நல்லா தானே இருந்து உங்ககிட்டனால திடீர்னு சரக்கணும்னா இந்த புள்ள வந்து நேரம் சரியில்லை. அவ்வளவுதான், பணத்துக்காக விழுந்துட்டீங்களோ? நல்ல பிள்ளைய அழகா இருக்கு, நிறைய நகை பணத்தை கொடுக்காகன்ட்டு விழுந்துட்டீங்க. என்ன ஏ பாட்டி, நான் சொல்லுவேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அந்த பிள்ளைக்கு சாதகத்தை ஒருக்க கூட போய் பாருங்க, என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல. இப்படியே இருந்தாருன்னா குடும்பம் முன்னேறி வர வேண்டாம். ஒரு பிள்ளைய எது கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வராக, வர நேரம் நல்லா இருக்கணும், அந்த பிள்ளை குடும்பமும் நல்லா இருக்கணும், அவளும் நல்லா இருக்கணும், கெட்டின புருஷன் நல்லா இருக்கணும்ல. வந்த நேரமே சாச்சிருச்சுன்னா எல்லாரும் ஊர்ல எல்லாம் பேசதானே செய்வாங்க.
மீனாக்கா, எங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா பாட்டி? உங்களுக்கு எம்புட்டு வயசாகுது, இப்படி ஒரு புள்ளைய பத்தி இப்படி பேசலாமா? நல்லா இருந்தா ஒரேடியா ஓஹோண்டு நல்லா வச்சு மேல வச்சு பேசுவீங்க. அதே ஏதோ சின்ன தப்பு எதுவும் நடந்துருச்சுன்னு உடனே கால்ல போட்டு மிதிச்சிருவீங்களே.
ஏப்பா உள்ளதானே சொல்லுங்க, நடந்தது தானே, பொய்யா நாங்க பேசுறீங்க? இப்படி நாளா மாறி நல்லா தானே இருந்தா, திடீர்னு இப்படி ஆகணும்னா அந்த பிள்ளைய தான் சொல்லுவாங்க.
பாட்டி பேசாட்டு இருந்துக்க பாத்துக்க. எவனோ லாரி ஓட்ட தெரியாம ஓட்டிக்கிட்டு வந்து ஏச்சிக்கிட்டான், அதுக்கு என்ன செய்ய? வந்த பிள்ளைய குறை சொல்லி அண்ணி எல்லாம் ஒண்ணும் நீங்க பேசக்கூடாது சொல்லிட்டேன். அண்ணி இல்ல எந்த பிள்ளையிலுமே நம்ம பேசக்கூடாது. வந்த நேரம் சரியில்லை, போன நேரம் சரியில்லையன்ட்டு. நீ உங்க வீட்டுலயும் பொம்பளை பிள்ளைலாம் பெத்திருப்பீங்கல்ல, ஆஹ் அவங்களெல்லாம் யாரும் எதுவும் பேசினா விடுவீங்களா? ரவுண்டு கட்டிட மாட்டீங்க. அடுத்த பிள்ளைன்னா எனக்கு என்னன்ட்டு பேசுறது என்ன?
சரவணா சும்மா இருப்பா.
சும்மா இல்லையா பாத்தா, உனக்குதான் ரெண்டு தரணும். ஆமா, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, இந்த மாதிரி பேசுறவங்கள்ட்ட நீ பேசாத, அவ்வளவுதான் நான் சொல்லுது. ஆஹ் நல்ல விஷயமா பேச வந்தா என்ன ஏதுன்ட்டு கேளு. இப்படி குடும்பத்துல அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள்ட்ட முகம் கொடுத்தே பேசாத, தேவையில்லை அவங்க உறவே. குடும்பத்தை பிரிச்சுட்டு போறதுக்கு வந்திருக்காங்க போல. பேசாட்டு போங்கம்மா உங்க வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு.
ச்சே, இம்புட்டுதான் பறக்க முடிஞ்சு. என்ன கொஞ்ச நேரம் நம்ம பிந்தி போயிருந்தோம் நிறைய பறச்சிருக்கலாம். இந்த தாத்தா வராம இருந்தா எம்புட்டு வேணா பறிச்சிருக்கலாம். இறக்கி விட்டாரு எப்படி நம்மள. எப்பா மாங்காய் எனக்கு வச்சுக்கடி, மாங்காய் பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குது. நீ குளிக்கலையா? குளிக்க வேண்டியதுதானே. இது உங்க அத்தை வீட்டு பம்பு சுட்டு நீ குளிக்குத. நான் குளிக்கும் போது உங்க சரணாத்தா வந்து எதுவும் வந்துட மாட்டாரு. எனக்கு வேண்டாப்பா, எனக்கு தான் குளம் இருக்குது, நல்லா முங்கி குளிப்பேன், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல. இங்க பயந்து பயந்து குளிக்கணும். ஆமா, என்ன உங்க சரணாத்தனை காங்கள? உனக்கு தெரியாதா செல்வி, எங்க மாரியத்தானுக்கு அடிபட்டுருச்சுல்ல, ஹாஸ்பிட்டல் இருக்காக. நேத்தான் எல்லாருமே பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு அநேகமா டிஸ்சார்ஜ் ஆயிருவேன்னு சொல்லி அத்தை சொல்லுச்சு. வீட்டுக்கு வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. இந்தா போறப்போ ஒரு எட்டு பார்த்துட்டு தான் போகணும், வந்துட்டாங்களா என்னன்ட்டு. ஆமா பொன்னி, நானும் கேள்விப்பட்டேன். சொல்லுதேன்ட்டு தப்பா எடுத்துக்காத. அந்த அந்த அக்கா பாவம் துளசி அக்கா, அந்த அக்காவை தான் எல்லாரும் சொல்லுதாங்க. அந்த அக்கா வந்த நேரம் இப்படி ஆயிடுச்சு அப்படி இப்படின்ட்டு. பாவம், எவனோ வண்டி ஓட்ட தெரியாம ஓட்டி இடிச்சா அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க? பொம்பளையா பிறந்தாலே இப்படிதான், நல்லா இருந்தாலும் நம்ம தான் சொல்லுவாங்க, கெட்டு போனாலும் நம்மள தான் சொல்லுவாங்க. எப்படி எப்படி சொன்னது? நாக்கை இழுத்து வச்சு அறுக்க வேணாம், சும்மா அப்படி கண்டமேனி பேசுவாங்களாக்கும். அடுத்த வீட்டு போகணும்னா அவங்க விழுந்துட்டாரு என்னமோ, அதான் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இன்னும் துளசி அக்கா பேசி என்ன பலனு? எவ்வளவு அப்படி பேசினா சொல்லு, உண்டு இல்லைன்ட்டு பாத்துருவோம். ஆமா, என்ன தெரியும் பாக்க, ஒருத்தங்க சொன்னா இந்த காயில வாங்கிட்டு இந்த காயில விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுக்கெல்லாம் நம்ம சண்டை போட்டு இருக்க முடியுமா? மாங்காய் நல்லா இருக்குடி, கொய்யாப்பழம் தான் ஒன்னே ஒண்ணு கிடைச்சிருக்கு, கூட ரெண்டு கிடைச்சது நல்லா இருந்திருக்கும். அதுவும் காவட்டா இருக்குது. ஆமாடி, கொய்யாக்கா புடுங்கும் போதே நினைச்சேன் காயா இருக்குத பரப்பமா என்னவன்ட்டு. சரி, நல்லா கல் வச்சு தட்டி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இடிச்சு சாப்பிடுவோம். அதுவும் ஒரு விதமா நல்லா தான் இருக்கும்.
அடி ஒண்ணு நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குடி. வீட்டுல எம்புட்டோ பிரச்சனை, அம்புட்டையும் சகிச்சு வந்துட்ட. இந்த பத்திரிக்கை கூட உங்க வீட்டுல அடிக்க கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு இருக்க. நீ பாட்டு இப்படி இருக்க. ஊரெல்லாம் கொடுத்து ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா கேவலம் இல்ல. உங்க அப்பா வேற மானஸ்தரு, எதுவும் பண்ணிக்கிட்டாருன்னா. பொன்னி நான் சொல்றதை கேளு. எப்படியோ இன்னைக்கு வீட்டுல விஷயத்த காதுல போட்டுரு. வீண் வம்பு, ஊரெல்லாம் லெட்டர் கொடுத்து கேவலங்கிறது. ஐயோ நம்ம ஊருக்குள்ள சும்மாவா? இந்தா துளசி அக்கா ஒண்ணு அறியாதவா, அவளையே பேசுவாங்க. இது காது மூக்கு கண்ணு எல்லாம் வச்சு பேசிடுவாங்க, பாத்துக்க. நம்மளால முடிஞ்சது நம்ம அப்பா அம்மாக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்காட்டாலும் கெட்ட பேர் எடுத்து கொடுக்க கூடாது பொன்னி. எனக்கும் அந்த விஷயத்துல பயமா தான் இருக்குது. என்ன இருந்தாலும் பெத்தவங்க நமக்குன்ட்டு பார்த்து பார்த்து செய்தாக, நம்ம அவங்கள கேவலப்படுத்த கூடாது. அதுக்கு முன்னக்கூட்டியே சொல்லியிருந்தா அந்த அந்த ஊர்ல பாண்டின்ட்டு ஒரு கூமுட்டையன் இருக்கானே, அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். எப்படி எப்படி சொல்ல முடியுமோ சீக்கிரம் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க, பத்திரிக்கை அடிக்க வரலாம் போக வேணாம்னு சொல்லி பேசினேன். அவன் இங்க என்னத்தான் செஞ்சுட்டு இருக்கானோ தெரியல. கூமுட்டையன் வீட்டுல சீக்கிரம் பேசி எடுத்து இந்த பிரச்சனையை முடிக்க வேணாம். நான் பேசினா நான் ஏதாவது நான் தான் அவனை குழப்பி விட்டு வேண்டான்னு சொன்ன மாதிரி ஆயிருண்டி. அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு அந்த பாண்டிக்கு போன் போட வேண்டியதான். நான் போன் போட்டா கண்டிப்பா எடுப்பானான்ட்டு தெரியல. ஏன்னா அன்னைக்கே சொல்லிட்டான், இன்னும் உன் முகத்திலே முழிக்க மாட்டேன் அப்படின்ட்டு. நான் போன் போட்டா கண்டிப்பா எடுக்க மாட்டான். அதனால வேற இருக்கா போன்ல? அடி உன் போன் இருக்குல்ல, கொஞ்சம் குடுப்பியா? சாயந்தரம் போன் போட்டு பேசிட்டு தந்துருதேன். ஏன் போனா? வேண்டாண்டி, ஏற்கனவே உங்க வீட்டுல பிரச்சனைக்கு பஞ்சம் இல்ல. இதுல கல்யாணத்தை நிப்பாட்ட வேற நீ பிளான் போட்டுட்டு இருக்க. உங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னைய துவம்சம் பண்ணிடுவாங்க. வேண்டாம் பொண்ணி, நீ வேற யார்ட்டையும் போனை வாங்கிக்க. அடி ஏண்டி இப்படி பயந்து தொலைத? நீ எல்லாம் என் ஃப்ரெண்டுட்டு சொல்றதுக்கே கேவலமா இருக்கு. அதெல்லாம் இல்ல, நீ தான் தரணும். நான் உன் போன்ல தான் பேசுவேன். வீட்டுல போன்ல அடிச்சா கண்டிப்பா அவன் போன் எடுக்கவே மாட்டான்டி. உம் உன் போனை கொடு குடு செல்வி, ரெண்டு வாரத்தை பேசிட்டு தந்துருந்தேன். இப்ப போன் போடலான்ட்டா அந்த மாங்காய் மடையன் எங்கிட்ட நிக்கான்னு தெரியல, போனை எடுக்கவும் மாட்டான். சாயந்தரம் போல போட்டாதான் போனை கண்டிப்பா எடுப்பான். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி போல உங்க வீட்டுக்கு வாரேன். என்ன அப்படியே அத்தா வீட்லயும் போய் பாத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு வாரேன். போனை வச்சுட்டு எங்கிட்டும் தொலைஞ்சு போயிடாதடி பயந்து. சரி சரி வா, பயமாத்தான் இருக்குது. இந்த பாண்டி மாங்காய் மடையன் நாளைக்குள்ள எதுவும் பேசி வீட்டுல பிரச்சனை இழுத்தாத்தான் எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இல்ல குலதெய்வம் கோயில் அப்படி இப்படின்ட்டு பத்திரிக்கை வைக்க பேருவாங்க. அநேகமா இன்னைக்கு சாயந்தரம் பத்திரிக்கை வந்துரும். உம் சரி பேசி பார்ப்போம்.